சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எந்த நேரத்தில் தெய்வம் நம் வீடு தேடி வரும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ எந்த நேரத்தில் தெய்வம் வரும் அப்படின்னு நமக்கு தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மையான பதிலாகும். காலை பிரம்ம முகூர்த்தம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு நேரமாகும். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றும் பொழுது தெய்வம் வருமா? சாயங்காலம் சந்தியா காலம் என்பது மிகவும் அபரிதமான ஒரு காலம். அந்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவதினால் தெய்வம் வருமா? மத்தியானம் அபிஜித் நேரம் என்று ஒரு நாற்பது நிமிடங்கள் இருக்கின்றன. அதற்குள் நாற்பது நிமிடத்திற்குள் இருக்கும் அந்த காலகட்டத்திற்குள் தெய்வம் வருமா? இப்படின்னு கேள்வி நம்ம கேட்டுக்கொண்டிருந்தால் அந்த நேரத்தில் தெய்வம் வருமா அப்படின்னு கேட்டால் அதற்கு என்ன பதில் சொல்வது? அடுத்தாற்போல் ஹோரைகள் மிக முக்கிய, அந்தந்த நாளுக்குரிய ஹோரைகள், குளிகை நேரம், இந்த மாதிரியான நல்ல நேரங்கள் இருக்கும் பொழுது தெய்வங்கள் வருமா? நல்ல நேரம் என்று இருக்கின்றது அப்பொழுது வருமா? கௌரி நல்ல நேரம் என்று இருக்கின்றது அப்பொழுது வருமா? எப்பொழுதுதான் தெய்வம் நம் வீட்டிற்கு வரும் அப்படின்னு நமக்கே தெரியாத ஒரு பதிலும் ஒரு கேள்வியும் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நாம் விளக்கேற்றி தெய்வங்களுக்கு நிவேதனம் படைத்து ஆராதனைகள் பாடி அபிஷேகங்கள் செய்து நாம் சோஸ்திரங்கள் நிறைய சொல்லி நம் வீட்டில் நிறைய நிறைய ஸ்லோகங்கள் சொல்லுவதினாலும் தெய்வங்கள் வந்து நிற்குமா என்றால் அதற்கு பதில் கேள்விக்குரியே ஆகும். தெய்வம் வந்து விட்டதா, வந்து விட்டு திரும்ப போய் விட்டதா, அல்லது நம் இல்லத்திலேயே இருக்கின்றதா என்று நமக்கு ஒருபோதும் யாவரும் அறிய முடியாத ஒரு செயலாகும். நமக்கு தெரியாது அப்படிங்கிறது தான் ஒரு சரியான பதில். அப்போ தெய்வங்கள் எப்போது நம்ம வீட்டுக்கு வரும் அப்படின்னா, ஒரு மனிதன் பெரும் துயரத்தில் இருக்கும் பொழுது அவனுக்கு உதவ நினைக்கும் நேரத்தில் தெய்வம் அங்கே கண்டிப்பாக இருக்கும். நாம் ஒருவன் மிகவும் கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு நாம் உதவி செய்யும் நேரத்தில் கண்டிப்பாக தெய்வம் இருக்கும். ஆலயத்திற்கு சென்று நாம் வரும் பொழுது நம் கூடவே தெய்வம் வரும் என்பது ஒரு வாக்காக இருக்கும். நம் இல்லத்தில் ஒளியேற்றி விளக்கேற்றி இறைவனை மனதார அழைக்கும் பொழுது தெய்வம் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது ஒரு செய்தியாக இருக்கும். ஆக தெய்வங்கள் எப்பொழுது வரும் எப்பொழுது வராது என்று நமக்கு தெரியாது. அதனால்தான் அந்த காலங்களில் முன்னோர்கள் சொல்வது, எந்த நிமிடத்திலும் எந்த நொடியிலும் நம் வாயில் வரும் வார்த்தைகளோ நாம் செய்யும் செயலிலோ தவறு இருக்கக்கூடாது, தவறியும் கூட தவறுகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா தெய்வம் எப்ப வரும் எப்ப போகும் அப்படின்னு நமக்கே தெரியாத பட்சத்தில் தான் இது நடந்து கொண்டிருக்கும். நமது வீட்டில் விளக்கேற்ற வேண்டும், சுவாமிக்கு நிவேதனம் படைக்க வேண்டும், நாமாவளிகள் சொல்ல வேண்டும்.
சொல்ல முடியாவிட்டால் ஒலிக்க விட்டு கேட்க வேண்டும். அது அன்றாட அன்றாடம் நாம் செய்யும் நியமங்களில் இதுவும் ஒன்றாகும். ஆக அந்த நேரம் தெய்வம் வந்ததா அப்படின்னு கேட்டா வந்திருக்கும், நமக்கு தெரியாமல் இருக்கலாம், வராமல் இருக்கலாம், நமக்கும் அது தெரியாமல் இருக்கலாம் எப்படிங்கிறது தான் ஒரு பதிலாக இருக்கும். அதனால்தான் தெய்வம் எப்பொழுது நம் வீட்டிற்கு வரும், எப்பொழுது போகும் என்று நமக்கே தெரியாது. ஆகையினால்தான் எப்பொழுதும் நம் வீட்டில் நல் உணர்வு, நல் சிந்தனை, உண்மை இருக்கும் இடத்தில் தெய்வம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும் இடத்தில் தெய்வம் இருக்கும், கேலி கிண்டல் பேச்சுக்கள் இல்லாமல் உயர்வான சிந்தனைகள் இருக்கும் இடத்தில் தெய்வம் இருக்கும், பிறரை குறை கூறாமல் வாழும் இடத்தில் தெய்வம் இருக்கும், பொறாமை குணங்கள் இல்லாத இடத்தில் தெய்வம் இருக்கும், சிரிப்பில் எந்த ஒரு உயிர் சேதமும் இன்றி சிரிக்கும் சிரிப்பில் தெய்வம் இருக்கும். இப்படி நாம் நாமாகவே தெய்வத்தை வரவழைத்துக் கொள்ளும் முயற்சி நமக்குள்ளே இருக்கும் பொழுது அங்கேதான் தெய்வம் இருக்கும். அப்போ விளக்கேற்றுவது, பூஜை செய்வது அனைத்தும் எதற்காக அப்படின்னு நமக்குள் ஒரு கேள்வி எழும்பினால் இருக்கட்டும், அனைத்தும் நம் வீட்டில் நடக்கும் ஒரு வழிபாட்டு முறைகள். ஆக அந்த நேரத்தில் வரும் என்ற நம்பிக்கை தான் நாம் அங்கே ஆதாரபூர்வமாக நாம் வணங்கி கொண்டு இருக்கின்றோம். ஆனால் அதிகாலை தொற்று இறுதி இரவு வரை நாம் நல் சிந்தனையோடு எந்த நேரமும் நாம் நல்லனவற்றையே பேசி இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வங்கள் வீற்றிருக்கும், தெய்வம் வரும். சில நேரத்தில் தெய்வம் வந்துவிட்டு திரும்ப போகவே முடியாத அளவிற்கு நம் வீட்டில் குடிகொள்ளும் அளவிற்கு நம் வீடு பிரகாசமாகவும் மகிழ்ச்சியோடும் தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழும் ஒரு உயரிய குணமும் இருக்கும் பொழுது கண்டிப்பாக தெய்வம் நம்மோடு இருக்கும், நம்மோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும். நம் வீட்டை விட்டு வெளியில் போகவே வேண்டாம் என்கின்ற சிந்தனையோடு தெய்வங்கள் நம்மோடு இருக்கும் என்பதுதான் உண்மையான ஒரு விளக்கமாகும். அப்போ தெய்வம் நம்மோடு எப்போ இருக்கும் அப்படிங்கிறத நாம முடிவு செய்ய வேண்டும். தெய்வம் முடிவு செய்யும் விஷயமே இது அல்ல, அனைத்தும் நாமே செய்ய வேண்டும். தெய்வம் நம்ம கூட இருக்கணும், நம்ம கிட்ட வரணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் நாம மேற்படி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.